வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பப்ளிக் ஸ்பீக்கிங் பத்தி. பப்ளிக் ஸ்பீக்கிங்ன்றது ரொம்ப காம்ப்ளிகேட்டடா ஒரு கம்பர்சம் ப்ராசஸா நீங்க வந்து இமேஜின் பண்ணிக்க வேண்டாம். இது ரொம்ப ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான். Practice makes man perfect அப்படின்னு சொல்லுவாங்க. பழக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துடும். இதுதான் ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். முதல்ல மேடையில் ஏறும்போதோ இல்லை ஒரு 10 பேர் முன்னாடி நின்று பேசும்போதோ நமக்கு ஒரு நடுக்கமும் பயமும் இருக்கும். இது வழக்கமாக எல்லா பேச்சாளர்களுக்கும் உள்ளதுதான். எல்லா பேச்சாளர்களுமே நல்ல எஃபெக்டிவான ஸ்பீக்கர்ஸ் கூட அவங்களோட முதல் மேடை வந்து ரொம்ப நடுக்கம் நிறைந்ததாகவும் பயம் நிறைந்ததாகவும் தான் இருந்திருக்கும். இது எல்லாருக்கும் இருக்கிற அனுபவம் தான். உங்களுக்கு பழக்கம், இது தொடர்பான பழக்கம், நீங்கள் 4 பேர்கிட்ட பேசி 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 திரும்ப திரும்ப பழக்கமாயிடுச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு ஒரு லைக் மைண்டட் பீப்புள் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சு உங்களுக்குள்ளேயே நீங்கள் மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு டாபிக் வச்சுக்கிட்டு பேசி பேசி பழக்கமாகும் போது இந்த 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 பயம், இந்த பதட்டம், ஸ்ட்ரெஸ் எல்லாமே கண்டிப்பாக போயிடும். ஆனால் இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். இதை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப பழக்கப்படுத்திக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் உங்களோட பயம் வந்து குறிப்பிடுது. அதனால ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அடிக்கடி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துட்டு உங்கள்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கு பழகுங்க. ஒரு குரூப் டிஸ்கஷன், ஜிடின்னு சொல்றல, ஒரு குரூப் டிஸ்கஷன் அடிக்கடி பண்ணுங்க. வாரத்தில் ஒரு நாள் நீங்களே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பண்ணுங்க. ஈவன் நிறைய இண்டஸ்ட்ரீஸ்ல ஒர்க் பண்ற எக்ஸிக்யூட்டிவ்ஸ், மேனேஜர்ஸ்க்கு கூட சில டைம் வந்து இந்த பழக்கம் இல்லாததுனால இந்த பதட்டம் வந்து வரும். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை பழக்கப்படுத்திக்கும் போது இந்த பயம் எல்லாம் முழுக்க முழுக்க போயிடும். சுத்தமாகவே பயமே இருக்காது. அதனால இந்த நிலை நீங்க எட்டணும்னா நீங்க அதை வந்து தொடர்ந்து பழக்கப்படுத்திக்கணும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்க நிறைய இதை மாதிரி உங்களோட வீடியோ ஆன் பண்ணிட்டு நீங்களே நின்று பேசி உங்களோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ், உங்களோட வார்த்தைகள், உச்சரிப்புகள், இது எல்லாத்தையும் வந்து நீங்களே கவனிச்சு எங்கெங்க நம்ம தப்பு பண்றோம் அப்படின்னு நீங்க பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நீங்க ஒரு குரூப் டிஸ்கஷன் மாதிரி வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளே அப்படியே ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ்குள்ள வந்து செக் பண்ணிக்கலாம், யாரை என்ன தப்பு பண்றாங்கன்ட்டு மற்றவங்ககிட்ட ஃபீட்பேக் கேட்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்களை சுத்தி ஒரு நெட்வொர்க் நீங்க கிரியேட் பண்றது மூலமாகவும், உங்களுக்கு நீங்களே ஒரு ஆடியோ பேசி பழக்கப்படுத்திக்கிறது மூலமாகவும், அந்த ரெக்கார்டிங் கேட்டு பார்த்து அதுல என்னென்ன மிஸ்டேக் பண்றீங்கன்னு பார்த்து சரி பண்ணிக்கலாம். இப்படி எல்லாம் பண்ணிக்கலாம். அப்ப இந்த பயம் அப்படின்றது, இந்த பதட்டம்ங்கிறது முழுக்க முழுக்க பழக்கம் இல்லாததுனால தான் வருது. அது கூடவே இந்த டேட்டா எது தொடர்பாக பேச போறோம் அப்படின்ற விஷயம் நமக்கு கிளாரிட்டி இல்லை, ஒரு ஒரு ரோல், ஒரு ஆம்பிகுட்டி இருக்கு, ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்னா கூட இந்த பயம், பதட்டம், ஸ்ட்ரெஸ் வந்து வரும். அதனால ரெண்டு விஷயங்கள், ஒன்று பழக்கப்படுத்திக்கோங்க. இப்போ நிறைய சேனல்ஸ் இருக்கு, வீடியோஸ் போட்டு நீங்கள் வந்து போட்டு பார்த்துக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி டிஸ்கஸ் பண்ணி அந்த வீடியோ எடுத்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஆடியோவில் நீங்கள் பேசி பார்க்கலாம். கண்ணாடி முன்னாடி நின்று உங்களுக்கு நீங்களே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். இப்படி நிறைய சின்ன சின்ன எக்ஸசைஸ் நீங்கள் செய்யறது மூலமாக இதை ரிமூவ் பண்ணலாம். இந்த பாட்டில் நெக்ஸ் நீங்கள் ரிமூவ் பண்ண முடியும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்கன்னா அந்த டாபிக் ரிலேட்டடாக நம்ம என்னென்ன பேச போறோன்றதை முன்னாடியே வந்து ஆய்வு செஞ்சு புத்தகங்கள் பார்த்து படிச்சு, இல்லை எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட பேசி, சீனியர் பீப்புள்கிட்ட பேசி டிஸ்கஸ் பண்ணி, இல்லை வந்து அது தொடர்பான கூகுள் விஷயங்கள் எடுத்து பார்த்து இந்த தரவுகள், இந்த டேட்டா கலெக்ஷன் நீங்க பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த டாபிக் தொடர்பான பயம் கொஞ்சம் போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற டாபிக்ல உங்களை வந்து பேச சொல்லியிருக்காங்கன்னு வச்சுப்போமே. இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், ஸ்ட்ரெஸ்னா என்னது, அதை எப்படி மேனேஜ் பண்றது, இண்டிவிஜுவல் ஸ்ட்ரெஸ் வந்து எப்படி கிரியேட் ஆகுது, எங்கேருந்து கிரியேட் ஆகுது, இது தொடர்பாக நீங்க ஆய்வுகள் செய்ய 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 அந்த ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே போயிடும். அப்ப எந்த ஒரு டாப்பிக்கும் நமக்கு புதுசா இருக்கும்போது அது சொல்லும்போது நமக்கு பயமா இருக்கும். இதை பத்தி என்ன பேச போறோம், எப்படி பேச போறோம் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அது தொடர்பாக நிறைய விஷயங்கள் நீங்க தேடி தேடி அதுல கொஞ்சம் நாலேஜபிள் ஆயிட்ட பிறகு அந்த பயம் உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்கா போயிடும். கூடவே இந்த ஸ்டேஜ்ல பேசுற இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் பழக்கத்தை நீங்க வழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த பயம் ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அதே மாதிரி இன்டர்வியூனாலே சில பேருக்கு பயமா இருக்கும். யார் முன்னாடி நின்று ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது கூட சில டைம் பயமா இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி தான் ஒவ்வொரு யங்ஸ்டரும் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போறாங்க. அதனால இதெல்லாம் வந்து வழக்கமாக இருக்கக்கூடிய படிக்கட்டுகள் தான். இந்த படிக்கட்டுகளை நீங்க வந்து சரியான முறையில பயிற்சிகள் மூலமா கடப்பதன் மூலமாக ஒரு சரியான உயரத்தை நீங்க எட்ட முடியும். All the best.